சரி விடு, நடந்து முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இதை திருப்பி திருப்பி பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. விடு, அவ போய் அண்ணன் போயிட்டு போனால் போயிட்டு போகிறான். நீ வா, ரெஸ்ட் எடு, அம்மா சமையல் பண்ணுறேன். ம் சரிம்மா. வாமா சுந்தரி, அம்மா சமைச்சிட்டேன், சாப்பிடலாம் வா. உங்கள் அண்ணன் வரட்டும்னு இருக்கியா? அவன் வர்றதுக்கு லேட் ஆகும். அதோட அவன் பொண்டாட்டியோட எப்படியும் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்ருப்பியான், எப்படியும் நைட்டுக்கு தான் சாப்பிடுவான். நீ வா சாப்பிடு சாமி வா. அம்மா நான் ஒன்று சொல்லுவேன், நீ கோச்சுக்க கூடாது. என்னம்மா சொல்லு. ஆ ஒன்றும் இல்லைம்மா, நான் ஊருக்கு போகிறேம்மா. ஏண்டி ஊருக்கு போகிறேன்னு சொல்கிற? இப்போ என்னாச்சு உனக்கு? அங்கேருந்து ஆசையாக வந்த உங்கள் அண்ணன் வேற வீட்டில் இருக்கணும் இருக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்கான். நீ பாட்டுக்கு ஊருக்கு கிளம்புனீன்னா பாவம் இல்லை, அவன் உன் கூட ரெண்டு நாளைக்கு தங்கச்சி கூட இருக்கணும், அவன் உன் நேரத்தை கழிக்கணும் உன் கூட நினச்சிட்டு இருக்கான். அப்புறம் ஊருக்கு போயிட்டா ஃபோனில் தான் பேசிக்க முடியும், நேரில் பேச முடியுமா? ஜாலியாக சிரித்து பேசி எத்தனை நாள் ஆயிருக்கும். அதனால தானே உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லியிருக்கான். நீ என்னடான்னா போறேன்னா என்ன அர்த்தம்? அவன் வந்து என்னைய திட்டுவான், ஏன் சுந்தரியை அமுச்சு விட்ட அப்படின்னு ஏதாவது என்னைய திட்டுவான்டி. அதெல்லாம் வேணாம், நீ இரு. இல்லைம்மா நான் போய் தான் ஆகணும், என்னை மன்னிச்சிருமா. அண்ணன் வந்தா எனக்கு ரொ ஒரு அர்ஜென்டான வேலை, அதனால சுந்தரி போயிட்டாடா அப்படின்னு சொல்லு. அண்ணங்கிட்ட நான் ஃபோனில் பேசிக்கிறேன். எனக்கு ஊருக்கு போகணுமா, இங்கே இருக்க எனக்கு பிடிக்கல. ஏன் உங்கள் அண்ணன் கூட்டிகிட்டு போகும்போது நீ போகலைன்னு சொல்லி வருத்தமாக இருக்கா உன்னை கூட்டிகிட்டு போகலன்னு? விடு, அபிதான் அப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு போய்க்கிட்டு இதுக்காக வருத்தப்பட்டுட்டு நீ இப்போ போறியா? அவ அப்படி இருக்கான்னா உன் அண்ணன் பாவம் இல்லையா? அவன் அண்ணனுக்காக இங்கே இருமா. இல்லைம்மா எனக்கு இருக்க விருப்பம் இல்லை, நான் இப்போவே போகிறேன்.
என்ன சுந்தரி, ஏமா சாப்பிடலையா நீ? உன் அம்மா உன்னை சாப்பிட கூப்பிடுறேன்னு சொல்லி வந்தா இங்க நின்றுட்டு இருக்கான்.
நான் சாப்பிட தாங்க கூப்பிட்டுட்டு இருக்கேன், அவ தான் வர மாட்டேங்கிறா. வேணாம்மா நான் ஊருக்கு கிளம்பணுன்றா. என்னன்னு அவளை கேளுங்க. வேணாண்டி போ வேணாண்டி, இப்போ தான் அங்கேருந்து உன்னை கூட்டிகிட்டு வரேன், உன் அண்ணன் கூட்டிகிட்டு வர சொல்லி என்னடி இப்போ ஊருக்கு கிளம்புறேன்றன்னு திட்டுறேன். அவ நான் போய் தான் அவேன்னு ஒத்த கல்ல நிற்கிறா, அதுவும் சாப்பிடாம.
ஐய சாப்பிடாமையா? என் பிள்ளைக்கு என்னாச்சு? தள்ளு. ஏமா சுந்தரி, எதுக்கு அழுதுகிட்டே இருக்க? நானும் பாக்குறேன். ஆ, அங்க இருந்து வந்துட்டு உடனே கிளம்பணும்னா என்ன அர்த்தம்? இரு போகலாம்.
இல்லைப்பா நான் போய் ஆகணும். ஸோ ரெண்டு நாள் இருக்கலான்னு தான் வந்தேன், ஆனால் எனக்கு இங்கே வேலை இருக்குப்பா, நான் போய் தான் ஆகணும். சாரிப்பா, அண்ணன் வந்தால் நான் ஃபோனில் பேசிக்கிறேன், அண்ணன் வந்துட்டேன் அப்படின்ட்டு. சரியாப்பா?
என்னம்மா நீ, உனக்கு எது பிரச்சனையா?
உன் அம்மா எதுவும் உன்னை திட்டுச்சா? இல்லை மாப்பிள்ளை அங்கே எதுவும் வரும்போது திட்டினாரா, போக வேணாம் வைக்க வேணாம்? மீறி நீ வந்ததுனால எதுவும் உடனே போறேங்கிறியா? சொல்லுமா, என்ன பிரச்சனைனாலும் சொல்லு. ஒருவேளை நான் மாப்பிள்ளை கிட்ட சொல்லவா சுந்தரி இருந்துட்டு வரட்டும் அப்படின்னு?
அட நீங்கள் வேறங்க, மாப்பிள்ளை அதெல்லாம் பரவாயில்ல ரெண்டு நாள் இருந்துட்டு வரட்டும்னு சொல்லி தான் அமுச்சு விட்டாரு. என்கிட்டையும் என்கிட்ட மட்டும் என்ன, அவகிட்டையும் சொல்லி தான் அமுச்சு விட்டாரு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, அதனாலலாம் அவள் கிளம்பல. இவ வேற என்னத்தை நினச்சிட்டு கிளம்புறாளோ எனக்கு தெரியல.
மாப்பிள்ளை தான் ரெண்டு நாள் இருக்க சொல்லி சொல்லியிருக்காரேம்மா, அப்புறம் எதுக்கு நீ போறேங்கிற?
இல்லைப்பா, அத்தை பாவம், அவங்களால ஒரு வேலையும் செய்ய முடியாது, அதனால் போய் தான்ப்பா ஆகணும். நான் கிளம்புறேன்.
நீ வர்றேன்னு சொல்லவும் உனக்கு பிடிச்சதெல்லாம் அம்மா செஞ்சு வச்சிருக்குமா. நான் எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். உனக்கு பிடிச்ச மீன், உனக்கு பிடிச்ச சிக்கனு எல்லாமே செஞ்சு அம்மா வச்சிருக்கு. நீ சாப்பிடாம போனா நாங்கள் மட்டும் சாப்பிட மனசு வருமா என்ன? வாமா, வந்து சாப்பிட்டுட்டு போ. சரி, சாப்பிட்டுட்டாவது போ, அதுக்குள்ள போறேன் போறேன்னு சொல்லாத.
இல்லைப்பா, சாப்பிட்றதுக்கு எனக்கு மனசு இல்லை, எனக்கு என்னமோ போல் இருக்குது, உடம்பே சரியில்லைப்பா, நான் போய் தான் ஆகணும். மா, இப்போ ஒரு பஸ் வரும்ல, அதை பிடிச்சி நான் எங்கள் ஊருக்கு போயிடுறேம்மா. நீ மட்டும் தனியாக போக வேணாம் சுந்தரி, அதுக்கு ஏதாவது மருமோ திட்டுவாப்ல, நானே கொண்டு வந்து விட்டுட்டு வரவா? சே சே, அண்ணன் வந்துடும், அண்ணனுக்கு நீ பார்த்துக்காவ, நீ நீ எதுக்கு என் கூடயே அலையிற? நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன், அவர் ஒன்றும் சொல்ல மாட்டார். சரிம்மா, மணி ஆயிடுச்சு, பஸ் வர டைம் தானே, நான் உடனே கிளம்புறேம்மா. மா போயிட்டு வரேன், நான் போகிறத நினச்சி நீ எதுவும் கவலைப்படாதம்மா, சரியா? நீ ஒரு வாய் சாப்பிட்டுட்டு போனால் கூட பரவாயில்லம்மா, இப்படி சாப்பிடாம போகிறேங்கிறியே, நான் உனக்கு டிஃபன் பாக்ஸ்லையாவது எடுத்து தரவா, அதாவது கொண்டு போறியா? இல்லைம்மா, எனக்கு எதுவுமே வேணாம், நான் கிளம்புறேன். அதுக்கு மேலே உன் விருப்பம், இவ்வளோ தூரம் சொல்கிறேன் நீ கேட்க மாட்டேங்கிற, போய் தான் ஆவேன்னு சொல்கிற, நீ என்னமோ பண்ணு. பா, ஒன்றும் என்னை நினச்சி வருத்தப்படாதீங்க, இன்னொரு நாள் நான் கண்டிப்பாக வரேன்ப்பா, போயிட்டு வருவாப்பா.
நான் இருநாளும் இருக்க மாட்டேங்கிற, அதுக்கு மேல நான் என்னம்மா சொல்ல?
சரிம்மா, பா வரேன்.
ஆ சரிம்மா. என்னாச்சு உன் பிள்ளை ஏன் போறேன் போறேன்னு இப்படி ஓடுது?
ஏங்க, இவ அவ அண்ணன் கூட படத்துக்கு போகிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு அபி சொல்லிட்டா, அதெல்லாம் வேண்டாம், நாங்கள் போகிறோம், எங்களை ஃப்ரீயாக விட மாட்டியா, நீயும் கூட வர வரேன்னு சொல்கிற, உனக்கெல்லாம் அறிவில்லை அப்படி இப்படின்னு ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க. அதனால் இவளுக்கு மனசுக்கு கஷ்டமாக இருக்கும் போல். அதை சொன்னதுலேருந்து கேட்டதுலேருந்து அவள் அப்படியே ஒரு மாதிரியே உட்காந்துருந்தா. இப்போ என்னடான்னா கிளம்பிட்டா வீட்டுக்கு. ஆனால் சாப்பிடாம போனதான் கொஞ்சம் வருத்தமாக இருக்குது.
ஆமா சுசீலா, பிள்ளை சாப்பிடாம போனதா கொஞ்சம் வருத்தமா இருக்கு. ஆனா அதுக்கு ஏதோ மனசுல ஓடுது போல. சரி போய் போட்டும், நல்லா இருந்தா ரைட்டு தான், மருமக கூட சண்டை போடாம.
சண்டை வராமலாம் எப்படிங்க இருக்கும், அதெல்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இவன் மாறுவாளா என்ன?
என்னைக்குதான் மாறப்போகுதோ தெரியல.
சரி வாங்க, நீங்களாவது சாப்பிடுங்க.
அப்புறமா சாப்பிடுவோம். பிள்ளையே சாப்பிடாம இப்படி ஓடுது, நமக்கு என்ன சாப்பாடு?
ஓய் அமுதா மாவளே, என்னடி என்னைய பார்த்துட்டு இருக்க? நம்மளாலாம் தூக்க முடியாது பவுனியா, பார்த்தா தூக்கிடுவேன் நான் உடனே. அதெல்லாம் உன்னை ரெண்டு அடி அடிக்காம விட மாட்டேன். ஏன்னா உங்கள் அப்பா மேலே அவ்வளோ கோவம் எனக்கு. எப்போ பார்த்தாலும் உங்கள் அப்பா என்ன என்னையே உம்பிழுத்துட்டு இருக்காப்ல, என்னவா கேட்டு சொல்லு சும்மா. அது என்னமோ தெரியல சசி, உனக்கு இவங்க அப்பாவுக்கும் ஏழாம் பொருத்தமாக இருக்கு. எப்போ பார்த்தாலும் ஏதாவது வம்பு பிரச்சனை தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஏன் சசி அப்படி? எனக்கு தெரிஞ்சா உன் மவள்கிட்ட நான் ஏன் கேட்க போகிறேன் அமுதா? எனக்கே தெரியல என்னமோ, எப்போ பார்த்தாலும் ஆனால் சண்டை பிரச்சனை தான். அதுதான் என்னன்னு எனக்கும் தெரியல. சரி விடு, சில நேரம் நல்லா தான் இருக்கும், சில நேரம் தான் கோவமாக வரும். அதுவும் கரெக்டு தான், எனக்கும் தான். சில நேரம் உங்கள் சண்டை காமெடியாக இருக்கும், சில நேரம் கடுப்பு வர மாதிரி திட்டிக்குவியா. அதெல்லாம் அப்பப்போ அப்படிதான், கண்டுக்காத. நீ கண்டுக்காம இருந்தா சரி சசி. அமுதா தாச்சி, அட இங்க வர்றான். ஏய் சுந்தரி, என்னடி அழுதுகிட்டு நிற்கிற? வா உக்காரு. இருக்கட்டும் அத்தாச்சி, பரவாயில்ல. இங்க பாப்பா என்ன பண்றா? பாப்பா தந்தா அது வச்சிருக்கிறேன். என்னம்மா அண்ணனை காணோம், நீ மட்டும் வந்திருக்க? பாப்பா இருக்கிறதெல்லாம் இருக்கட்டும், இந்த தான் மடியில் இருக்கிறது கண்ணு தெரியல உனக்கு? ஆமா, பெண்ணாச்சுன்னு அழுதுகிட்டு உங்க அத்தாச்சி வீட்டுக்கு வந்திருக்க ஏண்டி சுந்தரி? ஒன்றும் இல்லை சசி அக்கா, சும்மாதான். அத்தாச்சி பாப்பாவை கொடுங்க. ஏ குடு, ஆசையாக கேட்குறாமதா, கொடுங்க அத்தாச்சி. பாப்பா உனக்கு இல்லாததா? புடிமா இந்தா. இந்தாங்க. ஆமா அத்தை கிட்ட போங்க. ஓ அத்தை கிட்ட போங்கன்னு செல்லும். வந்திருக்காங்க வந்துரு. என்னாச்சு சுந்தரி, யாட்டி அழுதுட்டு இருக்க? ஒன்றும் இல்லை அத்தாச்சி, சும்மா தான் அழுதுட்டு இருக்கேன். அண்ணன் எங்க? அவ வெளியில போயிட்டாக. ஏன் அழுகிறேன்னு சொல்ல மாட்டேங்கிறா? ஏன் என்கிட்ட சொல்லக்கூடாதா என்ன? நீங்க என்ன மன்னிச்சிடுங்க அத்தாச்சி. எதுக்குடி நான் உன்னை மன்னிக்கணும்? நீ என்ன தப்பு பண்ண? நான் எதுக்கு உன்னை மன்னிக்கணும்? கடவுளே, இவ என்ன இப்படி வந்து உளறிட்டுடக்கா? இவளை நான் என்னத்துக்கு மன்னிக்க? ஏய் இல்லை அத்தாச்சி, நீங்கள் முதல்ல மன்னிச்சிட்டேன்னு சொல்லுங்க. நான் எதுக்கு முதல்ல மன்னிக்கணும்னு சொன்னாதானே நான் மன்னிச்சிட்டேன்னு சொல்ல. என்னதுமே இல்லை, மன்னிச்சிட்டேன்னு சொல்லுன்னா நான் எப்படி சொல்ல? அத்தாச்சி, நேற்று நீங்கள் எல்லாரும் வந்தீங்க. வந்தப்போ உங்கள் அண்ணன் கோவிலுக்கு பார்க்குக்கு போகலான்னு சொன்னார். சொன்னது நான் தான், என்ன கூட்டிகிட்டு போக சொல்லி. நீங்கள் எல்லாம் வரீங்கன்னு தெரிஞ்சதும் நான் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன். அதுதான் அத்தாச்சி காரணம், அதனால தான் நான் வர முடியாதுன்னு நீங்கள் வரீங்கன்னு. ஆனால் எனக்கு இன்றைக்கே ஆப்பு, அதே கடவுள் திருப்பி ஆப்பு வச்சுட்டாரு. அப்போ தான் புரிஞ்சது என்னோட மனவேதனை. அப்போ நீங்கள் நேற்று எவ்வளோ ஃபீல் பண்ணியிருப்பீங்க, உங்கள் மனவேதனை எப்படி இருந்திருக்கும்னு நான் இன்னைக்கு உண்மையாகவே ரியலைஸ் பண்ணேன் அத்தாச்சி. அதுதான் உடனே நான் கிளம்பி உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி வந்ததே தெரியுமா? என்னடி இவ என்னென்னமோ உளறிக்கிட்டு இருக்கா?
கோவிலுங்கிறா, பார்க்குங்கிறா, பீச்சுங்கிறா, பீச்சுங்கள என்னடி ஆச்சு உனக்கு? புரியுதுமா, புரியுது. எங்க உங்கள் வீட்டுக்கு போனியா? ஆமா தாச்சி, என் அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு அப்படி சொல்லிருச்சு. நானாவது உங்கள் மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லலை, நான் வேற சாக்க சொல்லி வர முடியாதுன்னே. ஆனால் என் அண்ணன் பொண்டாட்டி இன்னைக்கு எங்களை ஃப்ரீயாக விட மாட்டியா, ஏன் கூட வர அப்படின்னு என் மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிடுச்சு அத்தாச்சி. அது எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. உடனே நினச்சேன் அப்போ தான், அப்போ அமுதா தாச்சிக்கும் பிரியாவுக்கும் எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு உடனே கிளம்பி எங்கள் வீட்டிலேருந்து வந்துட்டேன். சரி விடுமா சுந்தரி, இதுக்கெல்லாம் எதுக்கு மன்னிப்பு கேட்டுட்ருக்க? நானே நினச்சேன் இவங்க ஃப்ரீயாக போகணும்னு நினைக்கிறவ நாமையே நந்தி மாதிரி நுழைஞ்சிட்டுன்னு. ஆனால் நீ இப்படி நினப்ப நான் நினச்சே பார்க்கலம்மா. என்னை மன்னிச்சிடுங்க தாச்சி. என்னத்துக்கோ மன்னிப்பு கேட்குறா இந்த அமுதா. மன்னிச்சிட்டேன்னு தான் ஒரு வார்த்தை சொன்னா என்னடி? ஏ அமுதா, மன்னிச்சிட்டேன்னு தான் அவகிட்ட சொல்லு. எம்புட்டு நேரம் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பா. ஏ சுந்தரி, மன்னிப்பு கேட்டதெல்லாம் போதும், உக்காரு. இப்படி எதுக்கு என்னன்னு என்கிட்ட விலாவரியா சொல்லு. இவளும் சொல்ல மாட்டேங்கிறா, இவளும் சொல்ல மாட்டேங்கிறா. சரி விடுமா, நடந்து முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. திரும்ப திரும்ப பேசி என்னாக போகுது? வா உள்ள வா, சாப்பிடுவ. பசிக்குதா தாச்சி? அம்மா என்ன குழம்பு வச்சிருக்கியா? குழம்பா? ஆனா புளி குழம்புல இருக்கு, உனக்கு பிடிக்குமா? ஏன் தாச்சி, நான் புளி குழம்பு சாப்பிட மாட்டேனா? அதெல்லாம் நல்லாவே சாப்பிடுவேன். வாங்க சாப்பிடுவோம், பசிக்குது. ஆ வாமா. ஆ சரி.